అవ్వ రెండు ఇరవై తొంభై తొంభై మూడు క్లో మూడు క్లో మూడు క్లో మూడు పది எடுப்பாயே எடுப்பாயே मुली 3 100 100 10 20 18 20 20 30 40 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 4 నలభై ఎనిమిది ఒక డెలభై తొంభై ఒక తొంభై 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 ఎడు తొంభై ఒక తొంభై ఏడు తొంభై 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 ఐదు తొంభై ఏం డెలవర్ డెలభై నలభై తొప్పై ఎనభై రెండు తొంభై రెండు వేల రెండు నంభల రెండు పదిహేడు పది రెండు పదిహేడు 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 పదిహేస్ తొంభై రెండు ஓட 90 ஓட 90 100 150 60 70 90 800 800 800 200 10 11 11 11 16 70 70 70 80 ஓட 90 90 90 90 96 ஓட 11 12 20 30 30 40 40 50 ஒரு தொழில் ரெண்டு டெபை ஒரு டெபாய் டெம்பை டெபை முடப்பே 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 12 20 இப்பார 48 12 முடிரவை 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 90 90 90 90 90 12 17 17 17 12 20

தம்பி முடிய வைக்கணும் தம்பி 22 12 12 12 10 2 நேர நேர 30 2 30 2 40 2 60 2 60 2 60 2 60 2 60 90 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 நிறுவன நிறுவனி பதினெட்டு முப்பா ரெண்டு முப்பை ரெண்டு முப்பது நலவாயிரம் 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 நிறைவேறு நல்லாயிரம் தொம்பை ரெண்டு ரெண்டு பதினெட்டு இரவு முப்பை நலவாயிரம் ரெண்டு ஐம்பது நல்லாயிரம் நிறுவன ரெண்டு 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 பேருப்பை ரெண்டு நிறுவன ரெண்டு பேரும் நிறுவாயிரம் நிறுவாயிரை நிறுவன செய்யும்